ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த காணொலியானது ஸ்ரீ விஸ்வாவசு வருஷத்திய ஆடி மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும் தனித்தனியான பதிவாக போடப்படுகிறது. ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்போது ஜூலை 17, அதாவது 17/7/2025 முதல் 16/8/2025 வரை, அதாவது 17 ஜூலை 2025 முதல் 16 ஆகஸ்ட் 2025 வரை உள்ள காலகட்டம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். இந்த காணொலியில் நாம் காண இருப்பது கடக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கப் போகிறது. கடக ராசி அதிபதி சந்திர பகவான் மாத ஆரம்பத்தில் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சனி பகவான், வக்ரம் பெற்ற சனி பகவானோடு இருக்கிறார். ராசியில் தனஸ்தானாதிபதியும் முயற்சி மற்றும் விரயஸ்தான அதிபதியான புத பகவானும் இருக்கிறார் ராசியில். இப்படி உங்களுடைய ஆடி மாதம் இந்த கிரக நிலையுடன் தொடங்குகிறது. இரண்டாம் இடத்தில் செவ்வாய் கேது. பேச்சில் சற்று கவனம் தேவை. கோபப்பட வேண்டாம். எடுத்தெறிந்து பேசுதல் கூடாது. கடகராசி பொதுவாகவே சாஃப்ட் டைப் தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க தான். அதை தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்லக்கூடியவர்கள் தான். ஆனால் இரண்டாம் இடத்தில் செவ்வாய் கேது இணைவு சற்று கோப உணர்ச்சியை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. டென்ஷன் டக்குன்னு ஒரு சின்ன விஷயத்தை கேட்டாலும் உடனே ஷார்ட் டெம்பர் ஆகிடுவீங்க. ஸோ அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. ஐந்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருப்பதால் குடும்பத்தில் புதிய உறுப்பினர் வருகை உண்டு. கடகத்துக்கு அதிபதி சந்திர பகவான் 9ஆம் இடத்தில் வக்ரம் பெற்ற சனியோடு இருப்பதால் தந்தையின் ஆரோக்கியத்தில் சற்று நிதானமான முன்னேற்றம் ஏற்படும். முயற்சிகள் வெற்றியடையும்.
பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் பழைய பாக்கிகள் வசூலாகிறது, கொடுக்கல் வாங்கல திருப்தியாக இருக்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஸோ இதெல்லாமே உங்களுக்கு லாபத்தை தரும் ஒரு அமைப்பாக காணப்படுகின்றது. 6 மற்றும் 9க்குண்டான அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அவர் உங்கள் ராசி 4ஆம் இடத்தை பார்க்கிறார். ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். சொத்து சேர்க்கை, தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், படிப்படியான முன்னேற்றம், அதாவது டிராஸ்டிக் சேஞ்சஸ்லாம் கிடையாது, கொஞ்சம் நிதானமான முன்னேற்றம் காணப்படும். படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று கவனத்துடன் படிப்பது நல்லது. மைண்ட் டைவர்ஷன் ஆகும். டேக் டைவர்ஷன் மூலம் திருப்பதிக்கு போகிற மாதிரி உங்கள் மைண்ட் டைவர்ஷன் ஆகி சந்திரமண்டலத்தை கூட போகலாம். ஸோ அதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தவரை கடக ராசி அப்படின்னு பார்க்கும்போது இன்னொருத்தரை கம்பேர் பண்ணி உங்களை டிக்னிட்டியை நீங்கள் குறைச்சிக்காதீங்க. அதே போல் இன்னொருத்தர் கடகராசியில் பிறந்தவர்களை கம்பேரிஷன் இந்த ஆண்டு பண்ண வேண்டாம். ஏனென்றால் இந்த ஒரு மாதம் பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்ததிபதி சூரிய பகவான் வந்து ராசியில் இருக்கிறதுனால நான் தான் எல்லாத்தையும் முன்னிலையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு வரும். அந்த சமயத்தில் நீ பண்ண வேண்டாம், நீ செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சட்டுன்னு கோபம் வந்துடும். என்னை மட்டம் தட்டுறீங்கன்னு ஒரு எண்ணம் வரும். ஸோ அது வந்து ஒரு ட்ராபேக், அவங்களுடைய லைஃப்க்கு ஒரு ட்ராபேக்கு. கொஞ்சம் பெரியவங்க வந்து சின்ன குழந்தையா சின்னவங்களாக இருந்தால் இப்போ பெரியவங்க வந்து அதை கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குறது நல்லது. 10ஆம் இடத்துக்குண்டான அதிபதி செவ்வாய் வந்து 2ஆம் இடத்துல இருக்கார். ஒரு வகையில் 5ஆம் அதிபதியும் அவர்தான், 10ஆம் அதிபதியும் அவர்தான். பொதுவாக கடகராசிக்காரர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகம் வந்து செவ்வாய். அவர் 2ஆம் இடத்தில் இருப்பதால் பலவித நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். கேட்டரிங் சம்மந்தப்பட்டவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் நடத்துகிறவங்க, காவல்துறையில் பணிபுரிபவர்கள், ஸோ இவங்க எல்லாமே வந்து தன்னுடைய நிலையிலிருந்து சற்று பொருளாதார நிலை உயரும் அப்படின்னே சொல்லலாம். புத்திரபாகிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அது கன்சீவ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புன்றது குறைவு. ஜாதக ரீதியாக யாருக்கு பலமாக இருக்கிறதோ அவங்களுக்கு நிச்சயம் உண்டே தவிர பொதுவான பலனாக பார்க்கும் பொழுது வாய்ப்பு சற்று தள்ளிதான் போகும். அது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களாக இருந்தாலும் எடுக்காதவங்களாக இருந்தாலும் சரி, வாய்ப்பு சற்று தள்ளி போவதுதான் போக வாய்ப்பு அதிகம். கடக ராசி பற்றியில் 3ஆம் இடத்திற்குண்டான அதிபதி எங்கே இருக்காருன்னா உங்கள் ராசியிலே இருக்காருனால முயற்சிகள் வெற்றி, சகோதர சகோதரிகளிடையே சற்று மனக்கசப்புக்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. தாய்மாமன் யாருன்னா உறவு இருந்தால் யாருக்குன்னா இருந்தீங்கன்னா அவங்களுடைய பேச்சுவார்த்தையும் சில சில வாக்குவாதங்களையும் சந்திக்க நேரிடும். பேச்சுவார்த்தையில் சற்று வாக்குவாதங்களையும் மனக்கசப்புகளையும் சந்திக்க நேரிடும். ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்துக்கு உண்டானது 2ஆம் இடத்துல இருக்கார். 10க்கு 6ஆம் இடத்துல 6ஆம் இடத்து 10க்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. மன்னிக்கணும், 10க்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ இருக்கிற கம்பெனியில் உத்தியோக பதவி உயர்வு வேணும் அப்படின்னா எதிர்பார்க்காதீங்க, நீங்கள் வேறு கம்பெனிக்கு ட்ரை பண்ணணும். சரி சார், இன்க்ரிமெண்ட்டாவது கிடைக்குமா, இந்த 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 வருஷமாவது என் பேர் அடிபடுமா அப்படின்னா தெய்வானுகிரகம் தேவை. இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மட்டும் சற்று மன உளைச்சலை அளிக்கக்கூடிய ஒரு மாதமாக காணப்படுகின்றது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, அவங்களுடைய தொழில் முன்னேற்றம் நிச்சயம் ஏற்படும். பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது உடல் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட வாய்ப்பு இல்லை. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கிறவங்க சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. வெளிநாட்டு தொடர்பு, அதாவது வெளிநாட்டு தொடர்பு இங்கேருந்து ட்ரேடிங் பண்ணுறவங்க, அடிக்கடி வேலை விஷயமா வெளிநாட்டு போயிட்டு வர்றவங்க, இவங்களுக்குமே நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நிலை உண்டு இந்த மாதத்தை பொறுத்தவரை. சார் நானும் ஆன்சைட் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் சார், போகலாமான்னு பார்த்துட்ருக்கேன் சார் அப்படின்றவங்க கம்பெனி விஷயமாக எனக்கு ஃபாரினுக்கு அனுப்புவாங்களா அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு அதற்குண்டான நிலை சூழ்நிலை சாதகமாக காணப்படுகின்றது. வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படக்கூடும். வண்டி வாகனத்தில் சற்று கவனம் தேவை. புதிய வீடு வாங்குதல், புதிய வஸ்திரங்கள் வாங்குதல் எல்லாமே உண்டு. மன மகிழ்ச்சி தரும் ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் உங்களுக்கு காணப்படுகின்றது, ஒரு சிலருக்கு தவிர. அந்த ஒரு சிலர் யாருன்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும் சில சில மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் நடக்கக்கூடும். திருமண வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு 7ஆம் அதிபதி 7க்கு 3ஆம் இடத்தில் இருப்பதால் உங்கள் முயற்சி 100% இருக்க வேண்டும். எனக்கு தானாக கிடைக்கும் அப்படின்னா, எனக்கு தானாக வரும் அப்படின்னா நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்பு குறைவு. நீங்கள் இந்த பொதுவான வழிபாடாக என்ன பண்ணணும்னா சிவபெருமான் வழிபாடு பண்ணணும். சில காரியங்கள் எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க விநாயகர் வழிபாடு, அருகம்புல் மாலை சாத்துறது நல்லது. இல்லை அபிஷேகத்திற்கு பாலோ தயிரோ அபிஷேக பொருட்களை நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு வாங்கி தருவது உங்களுடைய தனிப்பட்ட கோரிக்கையினை நல்ல விதமாக முடித்து தரக்கூடிய வழிபாடாக அமையும். நன்றி, வணக்கம்.